செல்லோன்னு கூப்பிட்டாரு நான் பார்த்தேன் இவன் இருக்குன்னு ஆ கூப்பிடுற அவர் என்னதான் அவருக்கு வந்து மறைச்சு எது வெரி ஓப்பன் சோ மச் டு என்சைக்ளோபீடியா ஈஸ் அ டிக்ஷனரி தமிழ் சினிமா உடைய கிராமர் புக் ஒரு அவரும் ராஜா சரும் நான் நிறைய படங்கள் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கேன் இந்த படம் அவங்க ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க இன்னைக்கு ஃபஸ்ட்டு உள்ளே வந்த உடனே பாரதராஜ் சார் காஸ்டியூம் பார்த்து டக்குன்னு எனக்கு இன்செக்யூர் நான் தான் ரொம்ப ஸ்டைலாக போட்டு விட்றேன் பார்த்தா டக்குன்னு ஸ்டைலாக வந்துட்டார் நான் உடனே சார் என்ன சார் என்னோடய யங்காக போட்டு வந்துட்டீங்க எனக்கு இப்போ இன்செக்யூராக இருக்குது சார் உங்களை பார்த்துட்டு அப்படியாகிட்டு ரொம்ப யூத்தாக இருப்பார் அதுவும் பொண்ணுங்கள்லாம் வந்தால் ரொம்ப யூத்தாயிடுவார் செல் செல்லோன்னு கூப்பிட்டாரு நான் பார்த்தேன் இவன் நான் கூப்பிட்றாரு பொருள் இருக்குன்னு பார்த்தேன் அதுக்கப்புறம்டா அப்படின்னா என்னதான் கூப்பிட்டு இருக்காரு அப்புறம் தான் ஆச்சு பயங்கரமா மறைச்சு வச்சிருக்காங்க ட்ரெய்லர்ல இந்த படத்தோட உண்மையான ஹீரோ பாரதராஜா சார் தான் அவருக்கு நானும் தீனாவும் வில்லனா நடிச்சிருக்கோம் இந்த படத்துல இதெல்லாம் மறைச்சு வச்சிருக்கோம் படம் பார்த்தா ஷாக் ஆயிடுவீங்க சக்தி சார் சொன்னாங்க அவர் நேஷனல் அவார்டு நடிப்புக்கு வாங்கணும்னு இதை நான் சொல்லிட்டே இருக்கேன் இந்த படம் கண்டிப்பா அவர் நேஷனல் அவார்டு வாங்குவார் போகும்போது கூட்டி போங்க சார் கழட்டி விட்டு இவா நான் வண்டி கூட்டு போகாதீங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டாருன்னா பயங்கர கேலப்பா இருக்கும் அவரை பார்த்தோன்னே அந்த ஊர் லேடிஸ் எல்லாமே அவர்கிட்ட பேச போயிடுவாங்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது அவர்கிட்ட பேசுறதுக்கு நானும் தினமும் அப்படியே ஓரமா நின்னு பார்த்துட்டு இருப்போம் நம்ம கூட வந்து பேசுவாங்கள சார் அப்படின்னு ஸோ எல்லா பெண்களின் மனம் கவரும் எங்கள் இயக்குனர் இமயம் அவரோட நான் நடிச்சது அந்த நாட்கள் ஸ்பென்ட் பண்ணது நான் பொக்கிஷமா வச்சுப்பேன் ஏன்னா இஸ் சோ மச் டு லேர்ன் ஃப்ரம் எம் இப்ப கூட கார்ல இருந்து வரும்போது அவரோட ஆல்பம் தான் கேட்டுட்டு இருந்தேன் முதல் மரியாதையை கேட்டுட்டு இருந்தேன் அவ்வளவு கத்துக்க வேண்டியது இருக்கு அவரும் ராஜா சாரும் பண்ணது அதை தாண்டி சினிமால ஒரு ஆல்பமோ படமோ எவனமே பண்ணல பண்ணவும் முடியாது தமிழ் சினிமா மியூசிக் ஒரு கம்போசரா வரணும்னா பாரதராஜா இளையராஜாவோட காம்பினேஷன் ஆல்பம தாண்டி இன்னும் யாரும் பண்ணல பண்ண மாட்டாங்க இது வந்து ரெஃபரன்ஸ் ஸ்டைல்னா சிகப்பு ரோஜாக்கள் டிக்டிக்டிக் நேட்டிவிட்டினா முதல் மரியாதை பதினாறு வயதுல என்ன எல்லா ஜானரையும் பண்ணிட்டாங்க இவங்க பண்ணாத ஜானரே இல்ல சோ ஒரு வாட்டி நான் இந்த இந்த இருந்து இன்ஸ்பயர் பண்ணீங்களா சார் நான் கேட்டே இருப்பேன் ஆனா அவர் வந்து அவ்வளவு பொறுமையா சொல்லுவார் அழகா சொல்லுவார் இது நான் எப்படி வாங்கினேன் அவர் வந்து அவருக்கு வந்து மறைச்சு எதுவுமே கிடையாது ஓப்பன்

அவன் ஹெல்த்தை டிட்டோரியேட் பண்ணிட்டு வேலை செய்வான் நான் ஒரு ஒரு வாட்டி அவன் ஸ்கெட் முடிச்சிட்டு வரும்போது அவனுக்கு நான் மல்டி மல்டிவை சாப்பிட்றா பிளீஸ்ரா ஏன்டா இப்படி இருக்க அப்படி சொல்லுவேன் அப்படி உழைப்பான் கேமரா மேன் அவருடைய காம்போசிஷன் சென்ஸ் ஒரு ஒரு ஃப்ரேமும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் அவ்வளோ எக்ஸ்ட்ரானரி கேமராமேன் அவரு இட்ஸ் கிரேட் டேலண்ட் அவனுடைய உழைப்பு எல்லாமே வெளில வரும் நாட் நார்மல் பர்சன் நாட் நார்மல் கை இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் டைரக்டர் அண்ட் டெக்னீஷியன் இன் தமிழ் சினிமா இந்தியன் சினிமா அண்ட் இவானா நாசியாருக்கு அப்புறம் இப்போ தான் வேலை செய்கிறோம் அவங்க வந்து வெரி நைஸ் ஆர்டிஸ்ட் நல்லா அதாவது இவ்வளோ சின்ன உருவத்துக்குள்ளே இவ்வளோ டைனாமிக்ஸ் இருக்குமா அடிக்கிறா வந்து திட்டுறா பயங்கர பவராக இருக்கிறா ஸோ இவ்வளோ சின்ன உருவத்தில் இப்படி ஒரு பவரா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க ரொம்ப நல்ல ரோல் அவங்களுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க தீனா நல்லா சமைப்பார் சொல்ற எல்லா படத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாருன்னு ஃபோனை எடுக்க மாட்டான் ஃபோனையே எடுக்க மாட்டான் கிங்ஸ்டன்ல வந்து ஷூட்டுக்கு முன்னாடி நாளும் சொல்றேன் அண்ணன் நான் கொஞ்சம் ஒரு ஹீரோ ஒரு படம் பண்றேன்னால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அவ்வளவுதான் சொல்லுவேன் அப்படின்ட்டா டேய் நாளைக்கு ஷூட்ரா எனக்கு நான் என்னடா செய்வேன் நான் வந்து இது பண்ணிட்டான் ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு சத்தியமங்கலம் வந்து நாங்க ரெண்டு பேரும் ரூம்மேட்ஸ் தங்கிறதுக்கு இடம் இருக்காது ஏதாவது ஃபாரஸ்ட் குவாட்டர்ஸ்ல தங்கிட்டு இருப்போம் யாருக்குமே தங்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்காது என்ன கிடைக்குது அவ்வளவுதான் அதுக்கப்புறம் மார்னிங் எல்லாம் ரொம்ப ஃபன்னா இருப்பான் நைட்டாடா கொஞ்சம் இமோஷனல் ஆயிடுவா ஒரு எட்டரை மணிக்கு மேல இமோஷனல் ஆயிடுவா அவனை நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது அவ்வளவு இமோஷனல் ஆயிடுவான் கிரேட் டேலண்ட் போன எத்தனை நல்லா இருக்கும் எத்தனை படம் நான் சொல்றது ஆனா இந்த ஒரு படம் தான் சேர்ந்து நடிச்சிருக்கோம் நான் ப்ரொடியூஸ் பண்ற படம் எல்லாமே கேட்டேன் ஒரு ஆறு படம் கேட்டேன் டேட்டை கொடுக்க மாட்டேங்கிறான் டேட்டை கொடுங்க சார் அப்புறம் இந்த படம் டில்லி பாபு சார் அண்ட் சக்தி சார் பேச்சுலர் காம்பினேஷனுக்கு அப்புறமா திருப்பி சேர்றோம் பேச்சுலருக்கு முன்னாடி ஒத்துக்கிட்ட படம் இது நாங்க ஆறு வருஷமா இந்த படத்தை பண்ணிட்டே இருக்கோம் பட் சங்கர் மேல எனக்கு பயங்கர நம்பிக்கை இந்த படத்தை விடவே கூடாது விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டெல்லி பாபு சார் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன் அப்புறம் பார்த்து அது ஒரு பெரிய ஜேர்னியா மாறிடுச்சு கண்டிப்பா உங்களுடைய பேஷன்ஸ்க்கு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் பிசினஸ் எல்லாமே முடிச்சுட்டீங்க கண்டிப்பா தேட்டரிக்கல் ஷேர் இந்த படம் நல்லா பண்ணும் நல்ல டேட் அன்னைக்கு தனுஷ் சார் சொல்லிருந்தாரு ஏப்ரல் ஃபோர்த் நல்ல டேட்ரா சூப்பர் டேட்டு பிகினிங் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் ஸோ டேட்டும் உங்களுக்கு அழகாக அமைஞ்சிருச்சு சக்தி சார் இருக்காங்க அப்புறம் என்ன டெஃபினட்டா இட் வில் பி ஒன் ப்ராமிசிங் ஃபிலிம் டெஃபினெட்லி பி வி சங்கர் சம் ஒன் டு வாட்ச் அவுட் ஃபார் அண்ட் ஐ வட் லைக் டு தேங்க் ஆல் தி ஆர்டிஸ்ட் ஆல் தி டெக்னிஷியன்ஸ் ஹூ ஒர்க் தேங்க்ஸ் நேஹன் சார் தேங்க்ஸ் ஆல் த சான் லோகேஷ் எனக்கு கிங்ஸ்டனும் அவர் தான் பண்ணுறாரு பேச்சுலர் சிவப்பு மஞ்சள் பச்சை அவர் கூட பண்ண எல்லா படங்களுமே எனக்கு என்னுடைய நம்ம வந்து பெர்ஃபாமன்ஸ் பண்ணலாம் எந்த பாயிண்ட்லேருந்து அதை வைக்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து ஸ்டைல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் மாறும் சில பேர் டைனமிக்காக பண்ணுவாங்க சில பேர் வந்து அது இவால்வ் ஆகி பண்ணுவாங்க ஸோ என்னுடைய ஒரு ஒரு வாட்டி என்னை வந்து நல்ல பெர்ஃபாமன்ஸ்னு அவருடைய எடிட்டிங்கில் வர படங்களில் வந்து எனக்கு பத்திரிகைகளில் எழுதுனாங்க தேங்க்ஸ் சாம் தேங்க்ஸ் டு தி ஆர்ட் டைரக்டர் தேங்க்ஸ் டு தி ரைட்டர்ஸ் ஸோ படத்தை ஏப்ரல் ஃபோர்த் தேட்டரில் பாருங்கள் ரிலீஸருக்கு வந்து இது ஒரு ப்ராஃபிட்டபிள் படமாக அமையும் நான் நம்புகிறேன்